அம்மா இருக்க சந்தோஷமான விஷயத்த amala paul அவங்க அவங்களுடைய இன்ஸ்டா வழியா நேற்று ரசிகர்கள் கிட்ட சொன்னாங்க. பதினொன்றாம் தேதியே எனக்கு ஆண் குழந்தை பிறந்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷமா குழந்தையோட வீடு திரும்புற அந்த வீடியோவையும் பதிவிட்டிருந்தாங்க amala paul. கூடவே மகனோட பெயரையும் பதிவிட்டிருந்தாங்க. amala paul அவங்களுடைய மகனோட பெயர் Ilai அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான அர்த்தம் கொண்ட பெயர். யூதர்களோட மொழியான ஹிப்ரு மொழியோட பெயர். இந்த பெயருக்கு தமிழ்ல பரலோகம், சொர்க்கம், விண்ணுலகம் அப்படின்னு கூட அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara அவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய மகன்களுக்கு உயிர் உலக் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருப்பாங்க. amala paul அவங்களும் இப்ப தன்னுடைய மகனுக்கு உலகம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அழகான அர்த்தமுடைய Ilai அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சிருக்காங்க. அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க இந்த பெயரை செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க போல. குழந்தை பிறந்ததுமே தன்னோட மகனுக்கு வந்து இந்த பெயரை வச்சிருக்காங்க. அதாவது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இந்த பெயர் தான் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து வச்சிருக்காங்க போல. ரசிகர்கள் வந்து இவங்க வெளியேற்றிருக்க இந்த வீடியோவை பார்த்து வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்பவும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு எல்லாம் கூட பதிவிட்டிருக்காங்க. அடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், புறநானூறு அப்படிங்கிற படம் வந்து சீக்கிரமா உருவாக இருக்கு. படத்தோட படப்பிடிப்பெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற news எல்லாம் பார்த்திருந்தோம். இந்த படத்தோட கதையில jyothika அவங்க தலையிட்டதாகவும் ஹிந்தி எதிர்ப்பு குறித்த காட்சிகளை குறைவா வைக்கணும் அப்படின்னு சொல்லி சுதா கொங்கரா அவங்களுக்கு jyothika அவங்க ஒரு சில நிபந்தனை எல்லாம் விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும் வெளியாச்சு. அதை தொடர்ந்து சுதா கொங்கரா அவங்க அதெல்லாம் என்னால ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால இந்த படத்துல இருந்து suriya அவரு விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வெளியாச்சு. புறநானூறு கதையில suriya அவங்களுக்கு பதிலா இப்ப துருவிக்ரம் அவரு ஒப்பந்தம் செய்ய இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் news வெளியாகி இருக்கு. jyothika அவங்க சொன்னதுனாலதான் suriya அவர் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து அதுல இருந்து விலகி இருக்காரு, இதுதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் இப்ப வெளியாகி இருக்கு. அடுத்து பாபி சிம்ஹா அவங்க தன்னுடைய காதல் மனைவி ரேஷ்மா அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல, நான் உன்னை சந்திச்ச நாள்ல இருந்து இப்ப வரைக்குமே ஒரு ஆண் எதிர்பார்க்கக்கூடிய பெண்ணா நீ இருக்க, எல்லாம் ஏற்ற தாழ்வுகள்லயும் நீ என்னோட பக்கத்துல இருக்கிறது என்னை எப்பவுமே பலப்படுத்திட்டு இருக்கு. நீ எனக்கு ஒரு சிறந்த மனைவி மட்டும் கிடையாது, என்னுடைய குழந்தைகளுக்கு சிறந்த தாய் கூட. இன்னும் பல ஆண்டுகள் ஒன்றாக மகிழ்ச்சியும் சிரிப்போடும் இருப்போம் அப்படின்னு என் முழு இதயத்தோட உன்னை நான் விரும்புறேன். ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற மாதிரி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரொம்ப அழகா வந்து அவங்களுடைய மனைவிக்கு சொல்லியிருந்த விஷயத்தை பார்த்து நிறைய ரசிகர்களும் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அழகான காதல் ஜோடி அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. அதே போலதான் என்னதான் லேடி சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் nayanthara அவங்க அந்த ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பிரபலம் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. அதாவது அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அரண் படத்துல nayanthara அவங்க நடிச்ச சமயத்துல நல்ல வரவேற்பு கிடைச்ச எல்லாருமே கொண்டாடுங்க. அதே போலதான் அந்த காலத்துல சுஜாதா அவங்களும் தன் கதாநாயகியா நடிச்ச பல படங்கள் வந்து வெற்றி படங்களா இருந்துச்சு. அதே மாதிரியான படங்கள் எல்லாம் nayanthara அவங்களும் கொடுத்திருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அது ரொம்பவே குறைவா தான் இருக்கு. சொல்ல போனா சுஜாதா அவங்கள மாதிரியே nayanthara அவங்க பல படங்கள்ல நடிச்சிருந்தாலும் சுஜாதா அவங்க அளவுக்கு வெற்றி படங்களை nayanthara அவங்க கொடுக்கல. ஆனா சுஜாதா அவங்க தனி கதாநாயகியா நடிச்சு ஏகப்பட்ட வெற்றி படங்களை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுஜாதா அவங்க சினிமாவுல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சவங்க.
எந்த மாதிரியான உணர்வா இருந்தாலும் சரி சிங்கிள் டேக்ல வந்து அவங்க நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சித்ரா லட்சுமணன் அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.